வணக்கம் மக்களே, நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம பா பார்க்க போகிற டாபிக் ஓசோன் தெரப்பி. ரொம்ப வருஷமாக இது இருக்குது. நான் இப்போ வந்து இதில் இதை இன்னும் கொஞ்சம் நிறைய ஸ்டடி பண்ணிவிட்டு இது கண்ணுக்கெல்லாம் என்ன யூஸ் இருக்கும், ஓவரால் பாடிக்கு என்ன யூஸ் இருக்குங்கிறத நான் படிச்சுட்டு உங்களுக்கு நான் ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ இந்த ஓசோன்னா என்னென்னா, இது ஆக்சிஜன் தான். ஆக்சிஜன் வித் இன்னொரு ஓ மாலிக்யூல் ஆட் ஆச்சுன்னா ஓ த்ரீ ஆயிரும். இதுதான் வந்து அந்த ஓசோன். நம்மளை ஆக்சிஜன் இல்லைன்னா நம்ம வந்து இருக்க மாட்டோம், நாம் செத்து போயிடுவோம். ஸோ இந்த ஓசோன் தான் நாம் சாரி ஆக்சிஜன் தான் நம்மளை வாழ வச்சிட்ருக்குது. ஓசோன் வந்து நிறையா யுனிக் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. ஒரு கண்ட்ரோல்ட் மெடிக்கல் செட்டிங்ஸில் நீங்கள் இதை கொடுத்தீங்கன்னா இது வந்து ஆக்சிஜன் டெலிவரியை இம்ப்ரூவ் பண்ணுது. இன்ஃப்ளமேஷன் புண்ணு ஆகுது இல்லை, அந்த முட்டி வலி இருக்கிறது, அங்கங்கே உடம்பு ஃபுல்லாக புண்ணாகிறதுனால தான் நம்ம வயசாகிட்டு இருக்கிறோம். இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து நிறையா இப்போது மாத்திரைங்க சாப்பிட்டாலும் கண்ட்ரோல் ஆக மாட்டேங்குது. அதுக்கெலாம் வந்து இந்த ஓசோன் தெரப்பி, மெத்லின் ப்ளூ நான் யூஸ் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக சப்போர்ட்டிவாக இருக்கும். அண்ட் இதில் எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது, ப்ராப்பராக எடுத்தோம்னா. ஸோ இது வந்து நிறைய கண்டிஷன்ஸ் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. கண்ணில் வந்து மாலைக்கண் நோய்க்கு, மேக்குலர் டீஜென்ரேஷன் வயசானனால வர்றதுக்கு, கேட்ராக்டு, இந்த ஆப்டிக் அட்ரோஃபி, வேறு நிறைய ப்ராப்ளம்ஸ்க்கு இதை வந்து ட்ரை பண்ணி இது வந்து பெனிஃபிட்ஸ் பார்த்துருக்காங்க இந்த ஓசோன்லேருந்து. இது எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேரியஸ் பயாலஜிக்கல் பாத்வேஸில் இது வேலை செய்யுது. இந்த ஆக்சிஜன் யூட்டிலைசேஷன், ஆக்சிஜன் வந்து நிறைய நல்லா வேலை செய்ய வைக்கிறதுக்கு இது வந்து ஹெல்ப் பண்ணுது. எப்படி இந்த சிவப்பணுக்கள் இருக்கு இல்லையா, அதை வந்து ரவுண்டாக இருக்கிறத அப்படியே ஃப்ளெக்சிபிள் ஆக்கும். ஸோ that ரத்த சின்ன ரத்த குழாய் இருந்தாலும் அது வந்து அப்படியே பெண்டாகி வெளியே போயிடும். ஸோ அதை வந்து பண்ணுறதுனால ஆக்சிஜன் வந்து எல்லா டிஷ்யூஸ்க்கும் எல்லா அணுக்களுக்கும் போய் சேருது. நார்மலாக இல்லைன்னா சின்ன ரத்த குழாய்களுக்குள்ளார இந்த ஆர்பிசி போகாது, அந்த இடத்துல இருக்கிற இதெல்லாம் அணுக்கள்லாம் செத்து போயிடும். ஸோ இந்த ஆக்சிடேட்டிவ் ப்ரீ கண்டிஷனிங் சொல்லுவாங்க. லோ டோஸில் ஓசோன் எடுக்கிறப்போ ஸ்ட்ரெஸ் வந்து கம்மியாகுது. நம்மளுக்கு இது பாடியில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நச்சு பொருட்கள்லாம் க்ளீன் ஆகுது. ஸோ எப்படி இந்த குளூட்டோதயோன் ஸ்டிமுலேட் பண்ணுது, கேட்லேஸ், சூப்பர் ஆக்சைடு டிஸ்மியூட்டேஸ், இது எல்லாத்தையும் ஸ்டிமுலேட் பண்ணுறதுனால ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறையா நம்ம பாடியில் ப்ரொடியூஸ் ஆகும். இது உற்பத்தி ஆகிறதுனால நம்ம அணுக்கள்லாம் செத்து போகிறது கம்மியாகும். ஸோ நம்ம வந்து யங்காகவும் இருப்போம். உள்ளே இருக்கிற ஒவ்வொரு உறுப்பும் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா இந்த ஓசோன் தெரப்பி அப்பப்போ நம்ம எடுத்துக்கலாம். இது நம்ம எடுக்கிற விதம் நிறையா வழிகள் இருக்குது. நம்ம அபோரல் சைடில் ஆசனவாய் வழியாக நம்ம எடுத்துக்க முடியும். ஆர் பிளட்டில் மிக்ஸ் பண்ணி அந்த ஓசோன் நம்ம கொடுத்தோம்னா நல்லா பூஸ்ட் கிடைக்கும். இல்லை தண்ணியில் நார்மல் நார்மல் சலைன் இருக்குது, ஒரு இதில் வந்து ஐவியில் நம்ம போட்டு நாம் வந்து அந்த எனர்ஜியை நம்ம எடுத்துக்கலாம். நேராக இன்ஹேல் பண்ணுறது நல்லதில்லை. இதனால் நம்மளுக்கு நார்மல் இம்யூனிட்டி பூஸ்ட் ஆகுது. ஆட்டோஇம்யூன் கண்டிஷன்ஸில் நம்ம ஆர்த்ரைட்டிஸ் இந்த மாதிரி பிரச்சனைங்க, இன்ஃபெக்ஷன் இது எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிரெயினில் இருக்கிற கண்டிஷன்ஸ் என்னென்ன, அல்சீமர்ஸ், டிமென்ஷியா, பார்க்கின்சானிசம் இந்த பேஷண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. புண்ணு ஆறுறதுக்கு ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. இப்போ இப்போ டயபெட்டிக் ஃபுட் அல்சர், ரொம்ப நாளாக புண்ணு ஆறாமல் இருக்குது, அவங்களுக்குலாம் வந்து அந்த ஓசோன் வந்து ஒரு பையில் வச்சுட்டு உள்ள ஒரு பாலித்தீன் கால், இதுதான் கால்னு வைங்களேன், காலில் வந்து ஒரு பாலித்தீன் பேக் உள்ளே போட்டு அதை வந்து கட்டிடுவாங்க. அதில் அது வழியாக ஓசோன் கொஞ்சம் விட்டுருவாங்க. கொஞ்சம் நேரம் அந்த ஓசோன் போய் அந்த புண்ணில் அப்படியே அந்த ஓசோனுங்கிறது காற்று தான், அந்த காற்று படுறப்போ பியூட்டிஃபுல்லாக ஹீல் ஆகுது, ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஹீல் ஆகுது. அண்ட் ஸோ இந்த கிருமியெல்லாம் சாகடிக்கிறதுக்கும் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை பற்றின உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம், இல்லை ஃபோன் எடுத்து நம்ம நேராக ஃபோன் பண்ணலாம், ஒரு நேரடியாக வந்து பாருங்கள். நாங்களும் உங்களை சந்திச்ச மாதிரி இருக்கிறோம். ரெண்டு பேரும் கூட சேர்ந்து ஒரு டீ குடிச்சிட்டு டிஸ்கஸ் பண்ணலாம். Thank you doctor Sasi once again. Bye.